ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறேன்னா,
என்ன என்ன Thirumani அண்ணே, எனக்கு நெஞ்சில வலி வலிக்குனே.
நெஞ்சு என்னாச்சு இப்ப என்னடா நெஞ்சு வலிக்கின்றேன்? அதுவும் நட்ட நடு ராத்திரில வந்து நெஞ்சு வலிக்குதுன்ற.
நேற்று கபடி விளையாட முடிச்சு நெஞ்சில ஒருத்தன் ஊனிட்டானே, அதுக்கு ஏதாட்டு இருந்தா சொல்லுங்கண்ணே.
உனக்கு இது நான் சரி பண்றதுக்கு நல்ல மருந்து என்கிட்ட இருக்கு. காய்ஸ், இதை மாதிரி உங்களுக்கும் அடிபட்டு இருந்துச்சுனாக்கா நான் சொல்ற டிப்ஸை மெயின்டைன் பண்ணி பாருங்க, ஈஸியா கியூர் ஆயிரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நிறைய வாட்டி இந்த மாதிரி அடிபட்டு இருக்கு, கையில காலில் அடிபட்டு இருக்கும் போது எங்க அம்மா ஒரு ஈஸியா ஒரு மருந்து போட்டு விடுவாங்க, அது வந்து எனக்கு கியூர் ஆயிரும். நீ வாடா உள்ள வா, உன்னை நீ பெட்ல மட்டும் படுத்துட்டு டிஷர்ட் கழட்டிட்டு உனக்கு நான் அதை சரி பண்ணி காமிக்கிறேன். காய்ஸ் வாங்க, நான் அதை ரெடி பண்றது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க காய்ஸ். பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அப்புறம் அரிசி மாவு, பச்சரிசி மாவுங்க, அதை விட்டுட்டு அப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பதம் வருங்க. இந்த மாதிரி பதம் வந்ததுக்கு அப்புறம் மெது மெதுன்னு சூடுல அப்ளை பண்ணிட வேண்டியதான். இந்த இடத்துல தானே ஆ நான் பண்ணி வச்சிருங்க காய்ஸ்.
அந்த இடத்துல இந்த இடத்துல
இந்த பாருங்க, இப்படிதான் இருக்கும். நம்ம பொறுமையா லைட்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்ளை பண்ணா போதும்.
சுடுதுனே.
சுடுதா? சரியா இருக்கு தம்பிமா, சரியா
சூடா அப்படி போடு ராவு சரசரன்னு.
உனக்கு இங்கெல்லாம் வலிக்குது.
ஓகேவா?
நீ தானே சொன்ன அங்க வரைக்கும் வலிக்கிறது எப்படி வலிக்குது நல்லா.
இப்படி இதுல மட்டும் நல்லா இருக்கு, சுடுது லைட்டா.
காய்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி அடிபட்டு இருந்துச்சு இல்லைனாக்கா உங்களுக்கு எப்போவாவது அடிபட்டு இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்க, கியூர் ஆயிரும். கியூர் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க காய்ஸ். அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய் பாய்.